வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸ் சேனல் மூலமாக உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். குறைந்த ஒரு பயணமிக்க ஒரு சுற்றுலா தலமாக இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்திருக்கிறோம். குறைந்த செலவில் நிறைந்த பலன் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கிற இந்த சுற்றுலா தலம் ராமநாதபுரத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதான அதியமான் பீச். இது பலருக்கும் தெரியாத ஒரு பீச். இந்த பீச்சில் நல்லா குளிக்கலாம் நண்பர்களே. கடலை சுற்றி பார்ப்பதற்கு இங்கே படகு வசதியும் உள்ளது. குறைந்த செலவுதான். ஒரு ஆளுக்கு 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வாங்குகிறார்கள். குதிரை ஏற்றமும் இங்கே இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அதன் கரைப்பகுதியில் ஆங்காங்கே சிற்றுண்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது. நல்ல பொரித்த மீன்கள் சுவையாக நீங்க சாப்பிடலாம். சிறந்த ஒரு பொழுதுபோக்கு இடம்தான் இந்த இடம், அதியமான் பீச். அதை தொடர்ந்து ஒரு தீவுக்கு நாங்கள் பயணம் செய்தோம். இந்த தீவு மண்டபத்தில் இருக்கிற ஒரு கோஸ்ட் கேம்ப் தான். இந்த கேம்ப்ல நீங்க வரும்போது ஏராளமான தீவுகளை நீங்க பார்க்கலாம் நண்பர்களே. அதற்கு இங்க DFO ஆபீஸிலிருந்து நீங்கள் அனுமதி பெற்றுத்தான் இங்க வர வேண்டும். ஒரு ஆளுக்கு 300 ரூபாய் வாங்குகிறார்கள். குறைந்தது அந்த படகுல வந்து நீங்க ஒரு 10 பேர் அமர்ந்தால் மாத்திரமே இங்க கூட்டு போக அனுமதிக்கப்படுகிறார்கள். இங்கிருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு 4.5 கிலோமீட்டர் அளவில் தூரம் நம்ம பயணிக்க வேண்டியதாக இருக்கும். கடலில் நீங்கள் போகும்போது ஏராளமான டால்பின்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த பூமரிச்சான் தீவுக்கு யாரும் உள்ளே இறங்க அனுமதி கிடையாது. ஏனென்றால் அந்த தீவு சுற்றுலா தலமாக இல்லை. வெளியிருந்து வேணா நீங்க அதை பார்க்கலாம். அதன் உள்ளே அப்படி என்ன ரகசியம் இருக்குதுன்னா, ஏராளமான விஷ பாம்புகள் மற்றும் பறவை இனங்கள், மயில்கள் நிறையாகவே உள்ளது நண்பர்களே. ஆனால் கிட்டத்துல அதை சென்று பார்க்க முடியாது. ஓரளவுக்கு ஒரு 100 மீட்டர் தொலைவில் இருந்து தான் நம்ம பார்க்க முடியும். அந்த 100 மீட்டருக்கு முன்னதாகவே கரையோரமாக பவளப்பாறைகள் அதிகமாகவே காணப்படுகிறது. கிட்டத்துல போய் நீங்க பார்க்க முடியாது. அந்த பவளப்பாறையை அந்த போட்டு வந்து படகு வந்து தட்டி விடுமா அடிப்பாகத்தை. நம்மளும் இறங்கி போக முடியாது நண்பர்களே. ஏனென்றால் நம்மளுடைய உடல்கள் சேதமடைந்தால் நிச்சயமாக காயம் மாறுவதற்கு ரொம்ப நாட்கள் எடுத்துக்கொள்ளுமா.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவில் பயணித்து அந்த தீவை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறோம். அப்போதான் அந்த கடல்ல ஏராளமான டால்பின்களை பார்த்தோம். முடிந்த அளவுக்கு நாங்கள் கவர் பண்ணோம். அந்த கவர்ல தான் ஒரு டால்பின் இப்போ தெரிஞ்சு பார்த்தீங்களா, இதுதான். இதோ மேலே வர்றதுக்கு ரொம்ப அது சிரமமாகவே காணப்பட்டது இந்த படகு வர்றதுனால. இதுதான் அந்த பூ மறுச்சான் தீவு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவில் நாங்கள் நெருங்கிட்டோம். ரொம்ப நீளமான தீவு நண்பர்களே. இதற்கு அருகாமையிலே ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் இடது பக்கமாகத்தான் அந்த குருசடை தீவு இருக்கிறது. அதை இறங்கி பார்க்கலாம். அதற்கு டயம் முடிந்ததால் தான் நாங்கள் இந்த பூ மறுச்சான் தீவுக்கு வந்தோம். இவ்வளவுதான் நண்பர்களே பார்க்க முடிந்த தூரம். ஒரு 100 மீட்டர் இருக்கும். மிக அழகாக பசுமையாக காணப்பட்டது. அதற்கு பின்னே நாங்கள் கரையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இதில் நாங்கள் படகில் நாங்கள் பிரயாணம் செய்த நண்பர்களே. மிக அற்புதமாக சுற்றி காமித்தார்கள். 300 ரூபாய் தான் சார்ஜ் ஒரு ஆளுக்கு. நீங்கள் டைம் கிடைத்தால் இந்த சுற்றுலாவாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை தொடர்ந்து நாங்கள் பாம்பன் பாலத்திலையும் பிரயாணம் செய்தோம். முன்ன மாதிரி இந்த பாம்பன் பாலம் கிடையாது நண்பர்களே. ஆங்காங்கு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. யாரும் பார்க்கு பண்ண வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பார்க்கு பண்ணினால் நிச்சயமாக அபராதம் 1000 ரூபாயாக உங்களுக்கு விதிக்கப்படும். எந்த சூழ்நிலையிலும் இந்த பாலத்தில் யாரும் பார்க்கிங்கே கிடையாது. ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு ஃபைன் கிடைக்கும். மூன்றாவதாக ஒரு அற்புதமிக்க பாம்பன் பாலத்திலிருந்து நாம் கேம்புக்கு வரும்போது ஒரு அருங்காட்சியகத்தை நாம் பார்க்கலாம். இந்தியாவில் இப்படி ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. உயிருள்ளதும் உயிரற்றதும் இரு வகையான அருங்காட்சியகம் இங்கே உள்ளது. நீங்கள் உள்ளே வந்து பார்க்கும்போது இந்த உயிரற்ற அருங்காட்சியகத்தில் ஏராளமான உயிரினங்கள் பதப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்க உள்ள வந்து நீங்க பார்க்கலாம். 30 ரூபா தான் சார்ஜ் பண்றாங்க ஒரு ஆளுக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கில் உயிரினங்களை நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க உள்ளே சென்று பார்க்கலாம். இதுதான் விலை மதிப்பு மிக்க வலம்புரி சங்குகள், இடம்புரி சங்குகள். அழகாக நீங்கள் பார்க்கலாம். கடல் பாம்பு என்று சொல்லக்கூடிய விசைத்தன்மை கொண்ட இந்த பாம்பு நீங்கள் பார்க்கலாம். அதனுடைய குட்டிகளும் இங்க பார்மலினால் அடைக்கப்பட்டு இந்த கண்ணாடி குடுவைகள் உள்ளது. சார்க் இனத்தைச் சேர்ந்த மீன் வகைகளுடைய குட்டிகளும் இங்கே நீங்க பார்க்கலாம்.
பேபி சீ கவ் என்று சொல்லக்கூடிய கடல் பசு, அதனுடைய முழு உருவ எலும்பு கூடையும் அருமையாக பதப்படுத்தி வைத்திருக்கிறாங்க. அதன் முழு உருவமும் மேலே அதற்கு மேலாக வைக்கப்பட்டுள்ளது. கிராப்பர் ஃபிஷ் என்று சொல்லக்கூடிய இந்த வகை ஃபிஷ் கடல்ல ரொம்ப ஆக்ரோஷமாக வருகிறதாம். அதுவும் இங்கே பதப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் நண்பர்களே. இதுதான் அந்த எல்லோ ஃபைன் ஃபிஷ் என்று சொல்லக்கூடிய வாய்கள் மிக கூர்மையாக இருக்குமாம். இந்த கூர்மையான வாயை கொண்டுதான் சிறிய குட்டி மீன்களை இது உணவாக உட்கொள்ளுமா நண்பர்களே. இதுதான் அந்த எல்லோ ஃபைன் டியூனா என்று சொல்லக்கூடிய அந்த மீன் வகைகள். அதற்கு கீழாக பார்த்தீங்கன்னா பிக் ஐ டியூனா என்று சொல்லக்கூடிய மீனினத்திலேயே கண்கள் மிக பெரியதாக உள்ள இந்த மீனினம்தான் அதிக எடையும் சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ வரைக்கும் இருக்குமா இந்த வகை மீன். சீர்பிஷ் என்று சொல்லக்கூடிய இந்த சிற்றினமும் இங்கே உள்ளது. அதைத் தொடர்ந்து சில ஆக்ரோஷமான மீன்களும் அந்த அருங்காட்சியகத்தில் அறிவியல் பெயர், பொட்டானிக்கல் நேம் என்று சொல்லக்கூடிய அந்த பெயர்களாலே காணப்படுகிறது நண்பர்களே. இதுவும் ஒரு வகையான உயிரினம். அதை தொடர்ந்து ஜெல்லி ஃபிஷ் என்று சொல்லக்கூடிய இந்த ஜெல்லி வெண்மை நிறத்தில் இருக்கிறதா நீங்க பார்க்கலாம். கேபேஜ் கோரல் என்று சொல்லக்கூடிய ஒரு பவள பாறை. இதை ஒரு முட்டைக்கோசை எப்படி நீங்க வெட்டி வச்சா, மே பகுதி வெட்டி வச்சா எப்படி அந்த தோற்றம் அளிக்குமோ அதே தான் இந்த பவளப்பாறை. இது முழுக்க முழுக்க ஒரு முட்டைக்கோஸ் வடிவிலான இந்த கொரல் இருக்கிறது. இதுதான் சிங்கி ஃபிஷ், அதாவது லாப்ஸ்டர் என்று சொல்லக்கூடிய வகை உயிரினம். மிக சுவையாக இருக்குமாம். மிக விலை உயர்ந்த இந்த லாப்ஸ்டர் ஒவ்வொரு நிறங்களில் நீங்க பார்க்கலாம். விதவிதமான சங்குகள், சிறிய சங்கு, பெரிய சங்கு, ஏராளமான உள்ளங்கை வடிவிலான ஒரு சிப்பிகளை நீங்க பார்க்கலாம். இதுக்குள்ளதான் அந்த முத்து என்று சொல்லக்கூடிய விலை உயர்ந்த அந்த முத்துக்களும் இந்த சிப்பிக்குள் தான் காணப்படுகிற நண்பர்களே. இது ஒவ்வொரு சிப்பியும் ஒரு உள்ளங்கை அகலத்துல இருக்கும்.
ஸ்டார் ஃபிஷ் மிக அழகாக இங்கு பதப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏராளமான ஸ்டார் ஃபிஷ்களை நீங்க பார்க்கலாம். பவளப்பாறைகள், விதவிதமான பவளப்பாறைகளை இங்கு ஒவ்வொரு இடத்திலையும் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வடிவமும் அழகாகத்தான் இது கடலுக்கடியில் காணப்படுகிறது. பிரிஸ்டைடு என்று சொல்லக்கூடிய இந்த பவளப்பாறை இது ஒன்று வகைதான் நீரில் மிதக்கக்கூடிய இருக்கிறதாம். இதுதான் நண்பர்களே வேல் என்று சொல்லக்கூடிய திமிங்கலத்தின் மண்டை ஓடு. இதன் மண்டை ஓடுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 அடி இருக்கு நண்பர்களே. இதனுடைய எலும்புகளை நாங்கள் தொட்டு பார்த்தோம். ஒவ்வொன்றும் மிக உயர்ந்த எடையாகத்தான் காணப்பட்டது. தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு இதனுடைய ஒவ்வொரு பார்ட்ஸும் காணப்படுகிறது. இன்னும் ஏராளமான பவளப்பாறைகளை நீங்க இங்க விதவிதமான பவளப்பாறைகள் கடலுக்கடியில் இருக்கிற இந்த தோற்றம் முழுவதுமாக இந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பழமையான ஆமைகள் இங்க பதப்படுத்தி வைத்திருக்கிறாங்க. முள்ளெலி, அதாவது கடல் எலி என்று சொல்லக்கூடிய முள் உள்ள இந்த எலி பார்ப்பதற்கு அழகாகவே காணப்பட்டது. தோற்றம் அழகாக இருந்தாலும் உடம்பு பகுதி ஆக்ரோஷம்தான். இதைத் தொடர்ந்து அதற்கு எதிரே இருக்கிற அருங்காட்சியகமாகிய உயிருள்ள அந்த அருங்காட்சியகத்தில் நாம் உள்ளே வந்திருக்கிறோம். இப்ப நீங்க பார்க்கிறது இதுதான் நண்பர்களே, இந்த கடல் பாம்பு என்று சொல்லக்கூடிய விஷத்தன்மை கொண்ட இந்த பாம்பு. இதுக்குன்னு ஒரு தனி தொட்டியே இருக்குது. அந்த தொட்டிக்குள் ஒரு பைப்பு போட்டிருக்காங்க, அதுக்குள்ளதான் அது உள்ள இருக்குமா. நம்ம ஏற்கனவே பதப்படுத்தின லாப்ஸ்டர்களை பார்த்தோம். சிங்கி என்று சொல்லக்கூடிய மீன் வகை. இது வெண்மை நிறத்திலும் பிரவுன் ப்ளூ என்று சொல்லக்கூடிய நிறத்தில் நீங்கள் பல வண்ணங்களில் காணப்பட்டது நண்பர்களே. இதெல்லாம் உயிருள்ள சிங்கிகள். இதன் கடல் நண்டு என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நண்டுகளும் கிட்டத்தட்ட 2 கிலோ 3 கிலோ இருக்கும் நண்பர்களே. வண்ண மீன்கள், கடல் ஆமை உயிருள்ளதாக இது குட்டியாம். இப்பதான் இது வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் 9 வருஷம் ஆகுதான் இந்த குட்டி. இன்னும் அந்த சைஸ்ல தான் இருக்கு. இது இன்னும் பெருசாகும் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் ஸ்டார் வகை ஃபிஷ், உயிருள்ள ஒரு ஸ்டார் வகை ஃபிஷ். இது நடக்கிறதை பார்க்கலாம் நீங்கள். ஆங்காங்கே இந்த மதில்களிலும் அந்த தொட்டிகளில் ஒட்டி இருக்கிறது. வண்ண மீன்கள் அழகாகவே காணப்பட்டது, ரசிப்பதற்கு அழகாகவே உள்ளது. இது ஒரு ஆக்ரோஷமான ஒரு மீன் தான். இதுக்கு தனி அறை தான் காணப்படணுமா. இது ஏஞ்சல் ஃபிஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு வெள்ளை நிற ஃபிஷ். இது முழுவதுமாக நீல நிறத்தில் காணப்படுகிற இந்த வண்ண மீன், டைகர் என்று சொல்லக்கூடிய இந்த வகை மீன். இதெல்லாம் பார்ப்பதற்கு மிக அழகாக காட்சியளிக்கும். சிறந்த ஒரு சுற்றுலாமாக இருக்கிற இந்த RAMNAD பகுதியை நீங்கள் பார்வையிடலாம். நன்றி நண்பர்களே.